iyarkaiye marundhu சேனலுடைய மேலும் பல பதிவுகளை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், பெல் பட்டனை அழுத்தவும். மேலும் மருத்துவரின் ஆலோசனை பெற இந்த வீடியோவில் உள்ள எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும்.
இயற்கை மருந்து நேயர்களுக்கு வணக்கம். நல்லதை பகிர்ந்து ஆரோக்கியமான சமுதாயத்தை உருவாக்கும் நான் உங்கள் அன்பு சோனா ஹரிதாஸ். நம்மளுடைய அருகில் பாரம்பரிய சித்த வைத்தியர் மதிப்புக்குரிய செம்மணி ஐயா இருக்காரு. என்னுடைய அருகில் பார்த்தீங்கன்னாக்கா கொடிக்கல்லி இருக்குது, அதே மாதிரி விராலி இருக்குது, தண்ணீர் விட்டான் இருக்குது, நிறைய மூலிகைகள் இருக்குது. இப்போ இந்த கொடிக்கல்லியை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. வணக்கம் ஐயா.
வணக்கம் சார்.
ஐயா, கொடிக்கல்லி நல்லா பூத்துருக்கு.
ஆமாம்,
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த காரை இருக்குது, மறுக்காரையும் இருக்குது.
மறுக்கார
சரிங்க ஐயா, கொடிக்கல்லியை பற்றி சொல்லுங்க ஐயா.
இந்த கொடிக்கல்லி வந்துட்டு வாத நோயை தீர்க்கக்கூடியது தான் இதுவும்.
வாத நோயினாக்கா இந்த பேரலிஸ், பக்கவாதம், நடுக்குவாதம், முடக்குவாதம், ஆமவாதம்.
ஆமாம், பக்கவாதம் 80 வாதத்தையும் நடுக்குவாதம் தீர்க்கக்கூடிய எல்லாம் நடுக்குவாதம், வாமவாதம், ஒரு தலைவாதம், இது சொல்கிற வாதத்தில் 80 வகையான வாதத்தை தீர்க்கக்கூடியது.
சரிங்க ஐயா. ம், எப்படி இதை பயன்படுத்தணும்?
இதை வந்து இடித்து சாறு எடுத்துக்கணும்.
ஆ
இந்த பாலும் இந்த சாரும் ஒன்றா வரும்.
ஆ ஆ
இடித்து எடுத்துக்கிட்டு இதை வந்து ஒரு அரை லிட்டர் சாறு எடுத்துக்கணும்.
ஆ ஆ ஆ
அரை லிட்டர் சாறு, நல்லெண்ணெய் ஒரு 2 லிட்டர் போடணும்.
ஆ
போட்டு சுக்கு, மிளகு, சீரகம், வெண்கடுகு இதெல்லாம் 10 கிராம் 10 கிராம் போடணும்.
ஆ ம் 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 ம்
லேசாக இடித்து போட்டுட்டு இதை நல்லா காய்ச்சணும்.
ம்
காய்ச்சி வடிகட்டி வச்சுக்கிட்டோம்னா எல்லா வித மேல் பூச்சி மட்டும் உள்ளுக்கு சாப்பிடக்கூடாது. எல்லா விதமான வாதத்தையும் வந்து எடுக்கக்கூடிய ஒரு அருமையான மூலிகை இது கொடிகல்லி. இதை வந்து பார்த்திங்கன்னா திஷ்டிக்காக வீட்டில் ஊரில் வந்து சுற்றுவாங்க, குழந்தைங்களுக்கு சுற்றி போடுவாங்க, அதுக்கும் பயன்படும் இது.
ஆ
இது வந்து வெள்ளிச்சத்து நிறைந்த மூலிகை, வெள்ளிச்சத்து நிறைந்த மூலிகை. இதை வந்து பார்த்திங்கன்னா ரசவாதத்துக்கு பயன்படுத்துவாங்க. ரசவாதிகள் வந்து தங்கம் செய்கிறவங்க வந்து இது சித்தாவில் அது ஒரு ஆராய்ச்சி, அது சித்தர்கள் பண்ண கலை அது. இதனுடைய சாறு எடுத்து ஒயிட் ஆர்சனிக் என்று சொல்லக்கூடிய வெள்ளை பாஷாணத்தை வந்து சுற்றி பண்ணுவாங்க, கட்டுவாங்க. அதை அப்படி கட்டும்பொழுது அது கட்டாகும். அதை வச்சு இந்த கோல்டு ஃபார்முலாவை ஆராய்ச்சி பண்ணுறதுக்காக இந்த மூலிகை தேவைப்படும், அதை வச்சு செய்வாங்க. இது சித்தர் நூல்களை படித்து நான் சொல்கிறேன், நம்ம வந்து அதை பெருசாக ஒன்றும் ஆராய்ச்சி பண்ணதில்லை. இது வந்து அங்கே அவங்க நூல்களில் எழுதி வச்சுருக்காங்க. ஓகேங்களா? அப்படிப்பட்ட ஒரு சிறந்த மூலிகை தான் இந்த கொடிக்கல்லி மூலிகை. பாருங்கள், அந்த பூவெல்லாம் மேலே நிறைய பூத்துருக்கு பாருங்கள்.
ஆமாய்யா, நிறைய பூத்துருக்கு.
ஆமாம்.
என்ன நேயர்களே, கொடிக்கல்லி மூலிகையை பற்றி அற்புதமான தகவல் கொடுத்துருக்காரு. இது போல் தகவல் தெரிஞ்சுக்கொள்ள நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு அருமையான பதிவு சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் ஐயா.